Hi friends, welcome to our channel Lakshya Lifestyle. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கோளறு பதிகம். இந்த வீடியோவில் நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது இந்த மூணையும் நாம் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம நாலாவது பதிகத்தை சொல்லலாம். மதிநுதல் மங்கையோடு வடபால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொஞ்சை மாலை முடிமேல் அணிந்தியன் உளமே புகுந்ததனால் கொதியூறு காலன் நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. இதுக்கான பொருளை பார்க்கலாம். பெண்ணை தென்பால் வைத்த பரமன் கங்கையும் கொஞ்சை மாலையும் அணிந்தவன். அவனை தொழுது ஏத்தும் அடியவருக்கு கூற்றுவன் அக்கினி காலனின் தூதுவர்கள் கொடும் நோய்கள் என எதுவும் தீமை விளைவிக்காது, மாறாக நன்மையே புரியும். இப்போ நாம் அஞ்சாவது பதிகம் பார்க்கலாம். நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தனோடு விடையேறு எங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தியன் உளமே புகுந்ததனால் விஞ்சின அவுணரோடும் உறும் இடியும் மின்னும் மிசையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. அஞ்சாவதுடைய பொருளை பார்க்கலாம். நஞ்சுண்ட நீலகண்டன் அன்னையோடு விடையேறி வரும் ஈசன் தலையில் வன்னி கொன்றை அணிந்த பரமனை வேண்டுவோருக்கு அரக்கர்களும் பஞ்ச பூதங்களும் எந்த இடரும் நேராது, நன்மையே விளையும். இப்போ நாம ஆறாவது பதிகத்தை பார்க்கலாம். வாழ்வரிய தளதாடை வரி கோவணத்தர் மடவாள் தனோடு உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தியன் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. இப்போ நாம ஆறாவதுடைய பொருளை பார்க்கலாம். எளிய ஆடை அணிந்தவரும் கங்கை கொன்றை வன்னி அணிந்தவருமான ஈசனை பணிவாருக்கு சிங்கம், புலி, கொல்லும் யானை, பன்றி, கொடும் நாகம், கரடி போன்ற எதனாலும் இடர் நேராது, நன்மையே விளையும். அடுத்த வீடியோவில் நம்ம மீதிக்குள்ள பதிகத்தெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.